தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காம தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 22.4.2025 ஆகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது மிகவும் கடுமையான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து வரக்கூடிய நாட்களை மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதை நான் வந்து ஏன் சொல்றேன்னா, வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், நம்ம தமிழகத்தில் வரக்கூடிய மாதங்களில் மிகவும் கடுமையான வெப்பநிலை உயரப்போகுதுங்க. தயவு செய்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களை கடுமையான வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மதுரை மாவட்டம், சேலம், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டம், வட உள் மாவட்டம், அதாவது சித்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை மாவட்டம், அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திருப்பூர், இந்த மேற்கு உள் மாவட்டம் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் தற்பொழுது மிகவும் கடுமையான ஒரு வெயிலாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. எனவே தயவு செய்து வரக்கூடிய நாட்களை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களை வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பநிலை கண்டிப்பாக உயரப்போகுது. எனவே தயவு செய்து கவனமாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம மழை பொழிவை பார்த்துருவோம். இப்போ எல்லாருக்குமே மழை தாங்க தேவை. அதை நம்ம எல்லாருமே இப்போ வந்து மழை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். மழை வந்து பரவலான ஒரு மழை அப்படிங்கிறது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பரவலான மழை அப்படிங்கிறது நம்ம தமிழகத்தில் எப்போது பதிவாகும், வட மாவட்டங்களுக்கு எப்போது மழை பெய்யும், டெல்டா மாவட்டங்களுக்கு எப்போது மழை பெய்யும், தென் மாவட்டம் மேற்கு மாவட்டங்களுக்கு எப்போது மழை பெய்யும், இப்போ வாங்க பார்க்கலாம். அதாவதுங்க இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் சில இடங்களை மட்டும் மழை எதிர்பாருங்க. அதாவது சில இடங்களை மட்டும் மழை கண்டிப்பாக இருக்கு. வட உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு குறைவு, டெல்டாவில் கூட மழை வாய்ப்பு குறைவு தான். இன்னைக்கு வந்து எங்கே அதிகமான மழை இருக்கும்னா கேரளாவில் மழை இருக்குங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா பரவலான மழை இருக்கும். அதே போல் தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்குங்க. அதாவது தென் மாவட்டம் கேரளா தவிர பிற இடங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு பெருசாக தெரியலங்க. ஆனால் கண்டிப்பாக 27ஆம் தேதிக்கு மேலே எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே, இன்னைக்கு வந்து தேதி 22, 23, 24, 25, 26, இன்னும் ஒரு 4 தினங்கள் இருக்கு. இந்த இடையில பார்த்தீங்கன்னா வெறும் 4 நாட்கள் மட்டுமே இருக்கு. இந்த 4 தினங்கள் நம்ம கடந்து விட்டோம் அப்படின்னா எல்லா இடங்களுக்கும் பரவலான மழை வந்து எதிர்பார்க்கலாங்க. அடுத்த ஒரு 4 தினங்களுக்கு சில இடங்களை மட்டும் நம்ம தமிழகத்தில் மழை பெய்யுங்க. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பரவலாக சற்று பரவலாக மழை வந்து மேற்கு உள் மாவட்டங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. டெல்டாவிற்கும் வட மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரமடையும்.
நிச்சயமாக மே மாதம் பார்த்தீங்கன்னா டாப்பு தான். மே மாதம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்கள் சிறப்பான ஒரு மாதங்கள் தான். தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம தமிழகத்திற்கு சிறப்பான மழை வந்து கொடுத்து விடும். ஆனால் இப்போ இது வரைக்கும் வட மாவட்டங்களில் மழை அப்படிங்கிறது பற்றாக்குறையாக இருக்குது. நான் வந்து சொல்கிறேன், முழுமைக்கும் கேளுங்க. ஸோ இப்போ வந்து மழைக்கான வாய்ப்பு பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து தூத்துக்குடியில் மழை வருங்க. தூத்துக்குடி, காயல்பட்டினம், திசையன்விளை, அதே போல் நாங்குநேரி, நாகர்கோவில சில இடங்களை மட்டும் மழை எதிர்பாருங்க. சில இடங்களை மட்டும் மழை இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் கயத்தாறு, கோவில்பட்டி, சாத்தூர், அருப்புக்கோட்டையில் சில இடங்களை மட்டும் நேற்று போல் இன்று மழை பெய்யலாம். அதே போல் ராஜபாளையம், பெரையூர் மற்றும் தேனி மாவட்டம் சில இடங்களை மட்டும் மழை எதிர்பாருங்க. சில இடங்களை மட்டும் மழை இருக்குது. கடையநல்லூர் சில இடங்களில் மழை இருக்கும். மதுரை மாவட்டம் சில இடங்களுக்கு மழை இருக்குது. வாடிப்பட்டி, அதே போல் நத்தம், மேலூர், சிவகங்கை, மானாமதுரை ஏதேனும் சில இடங்களை மழை மேகம் உருவாகி தீவிரமடையலாம். நேற்று போல் இன்றும் பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் வடக்குப்புறம் பரமக்குடி, மானாமதுரை, சிவகங்கை, மேலூர், மதுரையில் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ராமநாதபுரம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் தெற்கு கடலோரம் கூட மழை உருவாகலாம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் காரைக்குடியில் மழை வரலாங்க, மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. வேடசந்தூர், திண்டுக்கல், மணப்பாறை ஏதேனும் சில இடங்களில் மழை எதிர்பாருங்க. சில இடங்களில் மழை இருக்குது. பழனி, கொடைக்கானல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்டம் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், பாலக்காடு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பூர் மாவட்டம் வடக்கே தான் மழை இருக்கும். அந்த திருப்பூர் மாவட்டம் நம்பியூர், சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம் அந்த கர்நாடக எல்லையோரத்தில் மழை மேகம் உருவாகி ஒரு சில இடங்களில் மட்டும் மழை கொடுக்கலாங்க, பரவலாக இருக்காது. அதே போல் தருமபுரி, கிருஷ்ணகிரியில் குறைவான ஒரு வாய்ப்பு தான். ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். சேலத்தில் கூட வாய்ப்பு குறைவு தான். சேலம் மாவட்டம் ஏற்காடு, ஆத்தூர், சின்னசேலம் மழை மேகம் உருவாகி மதியம் அந்த ஏற்காடு சேலத்துக்கு பக்கத்தில் மழை உருவாகி மழை கொடுக்கலாம். முசிறி, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று மதியம் கொஞ்சம் வெப்ப காற்றாக அடிக்கும். இதனால கொஞ்சம் மழை வாய்ப்பு கம்மி தான். இருந்தாலும் சில இடங்களில் ஒரு மாலை ஒரு 5 மணிக்குள்ளே மழை பெஞ்சாதான் உண்டு. அதுக்கப்புறம் மழை வாய்ப்பு இல்லை. ஒரு மதியம் ஒரு 2 மணிக்கு மேலே மாலை ஒரு 5 மணிக்குள்ளே டெல்டாவில் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மழை இருக்குது. இந்த கும்பகோணம், மன்னார்குடி மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாங்க வாய்ப்பு இருக்குது. சீர்காழி, நாகப்பட்டினம் சில இடங்களில் மழை இருக்கும். அதே போல் நெய்வேலி, உளுந்தூர்பேட்டை, திட்டக்குடி, சின்னசேலம், திருக்கோவிலூர் ஒரு சில இடங்களில் மழை மேகம் உருவாகலாம். ஆனால் மழையாக மாறலாம் ஒரு வாய்ப்பாக இருக்குது. திருவண்ணாமலை, திருப்பத்தூர், இந்த ஆம்பூர், குடியாத்தத்தில் மழைக்கான வாய்ப்பு குறைவு தான். ஆனால் மழை இருக்கும். மழை மேகம் வேணால் உருவாகலாங்க. அது அதிகபட்ச வாய்ப்பு தான். மழை மேகம் வேணால் உருவாகலாம். அதிக வெப்பம் உயரும். அந்த வெப்பம் தான் அப்படியே மேகமாக மாறும். ஆனால் அந்த வெப்பத்தை குளிர்விப்பதற்கு இந்த நீராவி காற்று தேவை. நம்ம சொன்னதான். இப்போ பார்த்தீங்கன்னா கடுமையான வெப்பம் உயருது, மழை மேகமும் உருவாகுதுங்க. மழை மேகமும் உருவாகுது. ஆனால் அந்த மழை மேகத்தை அதிகமாக தீவிரப்படுத்தி பரவலான மழை கொடுப்பதற்கு அந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வர வேண்டும். நம்ம சொன்னதான். அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்தாதாங்க நம்ம தமிழகத்தில் பரவலான மழை பெய்யும்.
அந்த இந்திய பெருங்கடல் காற்று 27ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வரும். நிச்சயமாக எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். ஆனால் இப்போதைக்கு மழை மேகம் மட்டும் உருவாகலாம். ஆனால் மழையாக சில இடங்களை மட்டும் மழை கொடுத்து விட்டு அப்படியே போயிடும். இந்த சென்னை, காஞ்சிபுரம், மதுராந்தகம் வட மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது வட மாவட்ட மக்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா இதுவரைக்கும் மழை பெய்ததுல வட மாவட்டங்களுக்கு பரவலான மழை அப்படிங்கிறது இல்லைங்க. அதாவது டெல்டாவில் கூட மழை பெய்து விட்டது, தென் மாவட்டங்களும் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் வட மாவட்டங்களுக்கு பரவலான மழை அப்படிங்க இது வரைக்கும் பதிவாகவில்லைங்க. இதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆனால் பற்றாக்குறையாக இருக்குது வட மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா. உண்மை நிலை சொல்லப்போனால் அதாங்க. அதாவது உண்மையான நிலை அப்படின்னா வட மாவட்டங்களுக்கு இதுவரைக்கும் மழை பெய்யவில்லை. இதான் பார்த்தீங்கன்னா உண்மையான நிலை. சென்னையில் கூட மழை பெஞ்சிருக்கு, ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி மழை பெஞ்சிருக்கு. ஆனால் பரவலான மழை அப்படிங்கிறது இன்னும் இல்லை. 27ஆம் தேதிக்கு மேலே எதிர்பாருங்க, வட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை வந்து சேரும். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோரத்தில் மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. சித்தூர், வேலூர், குடியாத்தம், திருவண்ணாமலை, ஜோலார்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டம், அதேபோல் மதுராந்தகம், சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, நெய்வேலி, திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திண்டிவனம், இந்த வட உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் முழுவதும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே பரவலான மழை வந்து வருங்க. கண்டிப்பாக எதிர்பாருங்க. கடலோர மாவட்டம் புதுச்சேரி, அதே போல் கடலூர், சென்னை முதல் கோடியக்கரை வரைக்கும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே பரவலாக மழை இருக்குது. அதே போல் நெய்வேலி, மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்களுக்கு அடுத்த ஒரு 5 தினங்களுக்கு சில இடங்களில் மட்டும் மழை இருக்குது. ஆனால் அதுவே குறைவான ஒரு வாய்ப்பு தான். ஆனால் பரவலான மழை அப்படிங்கிற டெல்டாவில் 27ஆம் தேதிக்கு மேலே எதிர்பாருங்க, கண்டிப்பாக மழை இருக்குது. தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களில் கண்டிப்பாக வரும் நாட்களில் தினமும் மழை உண்டு. 27ஆம் தேதிக்கு மேலே தென் மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை இருக்குது. அதே போல் கோயமுத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு, சேலம், திருப்பூர், நீலகிரி மாவட்டம், வால்பாறை, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே சற்று பரவலாக இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் சிறப்பான மழை கண்டிப்பாக இருக்குது, பதிவாகும். எனவே தயவு செய்து கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக மழை பெய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலநிலை எல்லாமே மாறிவிட்டது. அதாவது காலநிலை மாற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பாலைவனத்தில் மழை பெய்யுது. அதாவது எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும் அங்கே மழை பெய்ய மாட்டேங்குது. மழை பெய்யாத இடங்கள்ல மழை பெய்யாத பாலைவனத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா காலநிலை மாற்றத்தால் மழை அப்படியே கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ வட அமெரிக்கா, அதாவது குறிப்பாக இந்த தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு இடிமின்னல் பதிவாகி வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த வட அமெரிக்கா தென் அமெரிக்கா, இந்த வட அமெரிக்கா காற்றும் தென் அமெரிக்கா காற்றும் இந்த இணையக்கூடிய இடத்துல கடல் பகுதியில் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு பல கணக்கான இடி மின்னல்கள் பதிவாகிறது. இப்போ குறிப்பாக இந்த தென் அமெரிக்கா அந்த கடலோர பகுதியில் கடந்த சில நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா இரு காற்று இணைவு, அதாவது வட அமெரிக்கா காற்றும் தென் அமெரிக்கா காற்றும் பார்த்தீங்கன்னா இணையக்கூடிய இடத்துல அதிகமான மழையும் அதிகமான இடி மின்னலும் இப்போ பார்த்தீங்கன்னா பதிவாகி வருகிறது. இது வந்து உலகத்திலே இப்போ வட அமெரிக்கா அந்த தென் அமெரிக்கா பக்கம் வந்து இடி மின்னல் அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. ஸோ நிச்சயமாக இப்போ மாற்றங்கள் எல்லாமே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழகத்தில் மழை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மழைக்கான சாதகம் ஏற்படும் பொழுது இந்திய பெருங்கடல் காற்று வந்து மழை கொடுக்கும் பொழுது இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு மழை கொடுக்க முடியும். கண்டிப்பாக நான் சொல்கிறதா தான் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை பெய்யும். வட மாவட்டம் தற்பொழுது பற்றாக்குறைய மழை இருந்தாலும் ஒரே நாளெல்லாம் இப்போ பற்றாக்குறை நீங்கும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 20 சென்டிமீட்டர் மழை ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்த்து விடுகிறது. அதே போல் சேலம், கோயம்புத்தூர், மேற்கு உள் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா 20 சென்டிமீட்டர் மேலே மழை கண்டிப்பாக பதிவாகலாம். கண்டிப்பாக 10 சென்டிமீட்டர் மேலே மழை உறுதி, 20 சென்டிமீட்டர் மேலே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம சொன்னதான் பரவலான மழை அப்படிங்கிறது 4 நாள் இந்த ஏப்ரல் 27ஆம் தேதி முதல் பரவலான மழை அப்படின்னு நம்ம தமிழகத்தில் தொடங்குது. வட மாவட்டம் முழுவதும், டெல்டா மாவட்டங்கள் முழுவதும், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் பரவலான மழை அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே எதிர்பாருங்க, கண்டிப்பாக இருக்குது. கோயம்புத்தூர், இந்த கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இப்போ மழை வந்து ஏமாட்டிகிட்டு இருக்கு. மதுரையில் பார்த்தீங்கன்னா மதுரையை சுற்றி மழை பெய்யுது, ஆனால் மதுரையில் மழை இல்லை. அதே போல் திருப்பூர், ஈரோடு, சத்தியமங்கலம், பொள்ளாச்சி இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் மழை இல்லாமல் இருக்குது. எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும், எல்லா இடங்களுக்கும் எல்லா ஊர்லேயும் மழை பெய்ய போகுது. தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்னும் ஒரு 4 தினங்களை மட்டும் நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். இந்த 4 தினங்களுக்குள்ள உங்களுக்கும் மழை பெய்யலாம். சில இடங்களில் மழை பெய்யும் போது அது உங்களிடம் கூட இருக்கலாம், உங்கள் மாவட்டம் கூட மழை பெய்யலாம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? நம்ம சேனல் மறக்காம பாருங்க. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த அறிக்கையை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டும். நன்றிங்க. வரக்கூடிய நாட்களில் மழை கண்டிப்பாக இருக்கு. நன்றிங்க.